வணக்கம். இன்னைக்கு நாம நெய்க்காரப்பட்டியில் இருக்கிற பிஆர்ஜி ஸ்கூலில் தாங்க இருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிஆர்ஜி ஸ்கூல் பள்ளி மாணவர்கள் இலங்கை சென்று அங்கே நடந்த ஆசிய அளவிலான யோகா போட்டியில் முதல் பரிசை வென்று சாதனை படைச்சிட்டு வந்திருக்காங்க. நம்ம பழனிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நெய்க்காரப்பட்டியில் தான் இந்த பிஆர்ஜி பள்ளி வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம தேசிய அளவில் ஏகப்பட்ட விஷயங்களை வந்து சாதிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த பிஆர்ஜி பள்ளி மாணவர்கள் இப்போ கடல் கடந்து போய் இலங்கையில் நடந்த யோகா போட்டியில் முதல் பரிசு வென்று வந்திருக்கிறாங்க. 5ஆம் வகுப்பு படித்து வரும் மாணவியான மேகவர்ணிகா மற்றும் 8 வயதான நகுலன் இருவரும் வந்து முதல் பரிசை அங்கே ஜெயிச்சிருக்கிறாங்க யோகா போட்டியில். இலங்கை திரிகோணமலையில் நடைபெற்ற ஆசிய அளவிலான இந்த யோகா போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா பிரான்ஸ், இத்தாலி, கனடா, இந்தியா போன்ற 6 நாடுகள்லேருந்து 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் இந்தியாவிலிருந்து சென்ற நம்ம பழனி நெய்க்காரப்பட்டி பிஆர்ஜி பள்ளி மாணவர்கள் வந்து இதில் முதலிடம் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது உண்மையிலே நம்ம பழனிக்குமே தமிழகத்துக்குமே இந்தியாவுக்குமே பெருமையான விஷயங்க.
அனைவருக்கும் வணக்கம். IUYF International Union Yoga Federation வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்கா திரிகோணமலையில் வந்து 24, 25 ஆகிய தேதிகள் வந்து யோகாசன போட்டிகள் நடைபெற்றது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா 13 நாடுகள் வந்து கலந்துக்கிட்டாங்க இந்த யோகாசன போட்டியில். இதில் வந்து ஆண், அதாவது திண்டுக்கல் மாவட்டம் பழனி நெய்க்காரப்பட்டியை சேர்ந்த பிஆர்ஜி வேலப்ப நாயுடு பள்ளி மாணவ மாணவிகள் வந்து இதில் பங்கு பெற்று பாய்ஸ் கேட்டகிரியில் நகுலன் முதல் இடத்தையும் கேர்ள்ஸ் கேட்டகிரியில் மேகவர்ணிகா முதல் இடத்தையும் பெற்று வெற்றி பெற்றிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா பிஆர்ஜி ஸ்கூல் சார்பாகவும் மற்றும் ஆசிரியர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் மேகவர்ணிகா. நான் PRG Velappa Naidu Matriculation Higher Secondary School நெய்க்காரப்பட்டியில் படிக்கிறேன். 7th standard. IUYF yoga union ஃபெடரேஷனில் கலந்துக்கிட்டு அதில் 13 கண்ட்ரிஸ் கலந்துக்கிட்டாங்க. 300 ஸ்டூடெண்ட்ஸு. அதில் பாய்ஸ் கேட்டகரியில் நகுலன் அப்படின்னு நம்ம ஸ்கூலில் ஜெயிச்சிருக்காங்க. கேர்ள்ஸ் கேட்டகரியில் மேகவர்ணிகா நான் ஜெயிச்சிருக்கேன். இதுக்கு சப்போர்ட்டிவாக இருந்த பிஆர்ஜி ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கும் யோகா சாருக்கும் thank பண்ணிக்கிறேன். Thank you so much.
வணக்கம், நான் நகுலன். நான் பிஆர்ஜி பள்ளியில் படிக்கிறேன். நான் 7th standard. நான் ஸ்ரீலங்கா போய் யோகாவில் ஜெயிச்சுட்டு வந்திருக்கேன். முதல் இடம் பெற்றிருக்கேன். Thank you.
நம்ம ஊர்ல இருந்து இலங்கை சென்று அங்கே உலக அளவில் சாதிச்சு அங்கே நடந்த ஆசிய யோகா போட்டியில் வென்று வந்த நம்ம நெய்க்காரப்பட்டி பிஆர்ஜி பள்ளி மாணவர்களுக்கு நம்ம பழனி சேனல் சார்பாகவும் பழனி நெய்க்காரப்பட்டி மக்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை வந்து மனதார தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.